Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி என்ன டிஃபன்னு, என்ன லஞ்ச் ஒன்றும் செய்யலை, டிஃபன் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். வாங்க என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தோசை டிஃபனு, அப்புறம் ஹெல்த்தியான சிவப்பு கவுனி அரிசியில் கஞ்சி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் கொஞ்சமாக ரசம் இருக்குது, நேற்று வச்ச ரசம், நேற்று வச்ச முருங்கைக்காய் சாம்பார், இன்றைக்கி வச்ச தக்காளி குருமா, டிஃபனுக்காக வச்ச தக்காளி குருமா. அப்புறம் தம்பிக்கு வந்து மில்க் ஷேக் போட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான், தம்பி தோசையே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டான் காலேஜுக்கு. அதனால் தோசை மட்டும் ஊற்றி கொடுக்கலாம். இப்போ அவனுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். ஓகேவா? நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என் வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாமையே பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.